வழிநடத்திய இந்த குரல் இறுதியாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறது.
ஹாய் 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 எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு தெரியும் இன்னைக்கு தான் கடைசி நாள்னு. பிக் பாஸ் வந்து எல்லார்கிட்டயும் உருக்கமா பேசிட்டு இருக்காரு, இன்னைக்கு தான் கடைசி நாள்னு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் யார் வின்னர், யார் ரன்னர் அப், யார் செகண்ட் ரன்னர் அப்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ட்ராஃபி உங்க கூட உரையாட விரும்புது. கடிந்து கொண்டு வழிநடத்திய இந்த குரல் இறுதியாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறது.
அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் கிராண்ட் ஃபினாலே கொண்டாட்டம் தான். விஜய் சேதுபதி சார் உள்ள போறாரு, ஃபைனலிஸ்டுக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு, வீட்டை சுத்தி பார்த்துட்டு வெளியே வராரு.
போட்டியாளர்கள் பல சண்டைகளையும் சவால்களையும் கடந்து உங்கள் மனங்களை வென்று கோப்பையை வெல்லப்
கடைசியா அந்த வீட்டை விட்டு எல்லாரும் போகிறதுக்கு முன்னாடி பிக் பாஸ் அவங்களுக்கு இருக்க ஆசைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு.
குமரா, உண்மையிலே நீ ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டடா.
உனக்கானது உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கும்.
உன்னை தூக்கி விடுறதுக்கு நான் இருக்கேன்.
தன்னம்பிக்கையோடு சேர்ந்து என்னோட விடாமுயற்சியும் எனக்கு கை கொடுத்துச்சு.
இன்னைக்கு தைரியமா உன் முன்னாடி நான் வந்து நின்று பேசுறேன்னா அதுக்கு இந்த வீடு தான் காரணம்.
ஃபைனலா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஜாக்லின் உள்ள வந்திருக்காங்க. அவங்க ஏவிய போட்டது மக்கள் கத்துனாங்க பாருங்க, அவ்வளோ சவுண்டு. இப்போ நம்ம ஜாக்லின் தான் உள்ள போய் இப்போ டாப் ஃபைவ்ல இருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வர போறாங்க. அது யாருன்னா பவித்ரா. இப்போ இருக்கிறது டாப் த்ரீ தான். டாப் த்ரீல முத்துக்குமரன் டைட்டில் அடிக்க போறாங்கன்னு நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ செகண்ட் பிளேஸுக்கு தான் போட்டி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது அசீம் தான் போயிருக்காரு. அவர் எதுக்கு வந்தாருன்னே தெரியல, பரவாயில்ல. ஆனா டாப் ஃபோர் கண்டஸ்டன்ட்ல இருந்து ஒருத்தர் அவர் தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவர் யாருன்னா ரயான். அப்புறம் அவ்வளவுதாங்க. பழைய கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் ஸ்டேஜ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, அது நம்மளால பார்க்க முடியும்.
பிரம்மாண்ட நிகழ்ச்சியின் இறுதி திருவிழா, மக்கள் கொண்டாட காத்திருக்கும் பெருவிழா.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பிக் பாஸோட லாஸ்ட் வீடியோ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.